உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.
ராமதாசும் அன்புமணியும் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யலை, செய்ய போறதும் இல்லை. அன்புமணி மாதிரி இவன் ஒரு போண்டா தத்தி தாண்டவராயன், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, பேசவும் தெரியாது, ஒரு இடமும் தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது, எல்லாமே போய் தான், ஒண்ணு கூட உண்மையே கிடையாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு எத்தனை ஆண்டு காலம் முன்னெடுப்பு எடுக்க வேண்டும்? ஏதாவது முன்னெடுப்பு இருக்கிறதா? நூத்தி எட்டு நாங்க கொண்டு வந்தோம், நூத்தி எட்டு நீயா கொண்டு வந்த? அவனுக்கு ரெண்டு பசங்களுக்கும் இட ஒதுக்கீடுனா என்னன்னு தெரியாது. நீ மத்திய அமைச்சராக இருந்தீங்கள, ஏழு மத்திய அமைச்சர்கள் பதினோரு ஆண்டு காலம் இருந்துங்க, ஒரு நாளாவது பாராளுமன்றத்தில் இல்லை அந்த அமைச்சரவை கூட்டத்திலே எந்த காலத்திலும் இடஒதுக்கீடு பற்றி பேசுனது கிடையாது. நாங்கள் இருக்கும்போது இருந்தது. இந்திய பொருளாதாரத்தை லூட்டடிச்சது யாரு? சி மூன்று பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தது. எந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள்? இவங்க மாமனார்கள்லாம் வந்து அம்பத்தூரில் வந்து வச்சு நீங்கள் பண்ணி அதெல்லாம் டைவர்ட் பண்ணி விட்டீங்க. இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணுற நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கு செஞ்சுருக்கீங்களா? ஒருத்தர் வீட்டிலேருந்து ரைடு விட்டு எடுக்கிறாங்க, ஏழு டன் கோல்டு, ஏழாயிரம் கிலோ, எல்லா பத்திரிகையிலும் வந்தது இல்லை, லாரியில தானே ஏற்றிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். அப்புறம் பிள்ளைக்கும் சண்டை, நான் உன்னை நீக்கிட்டேன், நான் நிறுவனர், நான் சொன்னதான் நீ கேட்கணும், அது ஒரு அடாவடி. பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, நான் தான் சொல்லுவேன். இந்த சமுதாயம் சாராதவங்க தான் இதை நடத்துகிறாங்க. வன்னியர்களுக்கு ராமதாஸுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ராமதாஸ் நீ என்ன படிச்ச, நீ எந்த சாதி சர்டிஃபிகேட்ல படிச்ச, இந்த மாதிரி எல்லாம் தப்பு தப்பா பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போனால் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட வச்சு வாங்குறீங்க. அப்ப என்ன சொல்றாரு? தேசிய நலன் கருதி. நான் பதினொன்றரை மணி ஆச்சு, என்ன என்ன பண்ண முடியும்? கைது பண்ணுறியா கேட்டாங்கல்ல. அது ஒரு டவுன் பஸ்ஸில் பிடிச்சி கொண்டு போய் அவங்க ஒய்ஃபு jayalalitha கடிதம் எழுதுனாங்க முதலமைச்சருக்கு. என்ன கடிதம் எழுதுனாங்க? ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும். யாரும் முகுந்தன் வராங்க, சரி ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க, என்ன பண்ணுறீங்க? அவனுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ வந்த பையன், டேய் நீ எந்த வயசுலடா வந்து சென்ட்ரல் மினிஸ்டரான?
இப்போ நாற்பது வருடங்களுக்கு மேல போராட்டங்களையும் தாண்டி பல பிரதமர்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை மேற் மேற்கெடுத்திருந்தாரு ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு அன்புமணி அவர்கள் பேட்டியில சொல்லியிருந்தாரு.
அவனுக்கு ரெண்டு பசங்களுக்கும் இட ஒதுக்கீடுனா என்னன்னு தெரியாது, அடியும் தெரியாது, நுனியும் தெரியாது. எந்த காலத்தில் நாங்கள்லாம் சங்கத்தில் இருக்கின்ற பொழுது இருபது சதவீத ஒதுக்கீடு மாநிலத்திலே, மத்தியிலே இரண்டு சதவீத ஒதுக்கீடு என்று தான் நாங்கள்லாம் போராட்டம் பண்ணோம். அதுக்கு என்ன பண்ணோம்? நாங்கள் மட்டும் போராட்டம் பண்ணல, நாங்கள் ஊரில் நிறைய பேர் இருக்கோம், வலுவாக இருக்கிறோம், நீங்களும் வாங்க, உங்களுக்கு வாங்கி தருவோம்னு சொல்லிட்டு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அழைச்சின்னு வந்து தான் போராட்டம் பண்ணோம். ஆனால் அது நடந்ததா? இருபது சதவீத ஒதுக்கீடு என்றைக்கு பேசியிருக்கிறார்கள்? எதுவும் பேசுனது இல்லையே. ராமதாஸுக்கு அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் வெக்கம் இல்லை, வெக்கம் இல்லாமல் பேசுகிறாங்க. இன்னைக்கு என்னைக்காவது பேசியிருக்கியா?
நீ மத்திய அமைச்சராக இருந்தீங்களே, ஏழு ஆண்டு கால ஏழு மத்திய அமைச்சர்கள் பதினோரு ஆண்டு காலம் இருந்துங்க. ஒரு நாளாவது பாராளுமன்றத்தில் இல்லை அந்த அமைச்சரவை கூட்டத்திலே இந்த இட ஒதுக்கீட்டுக்காக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றைக்காவது பேசியிருக்கிறார்களா? அப்படி பேசியிருந்தால் ஏதாவது ஆவணங்கள் இருக்கிறதா, இல்லை குறிப்பு இருக்கிறதா? எதுவுமே இல்லை. ஒபாமா அவர்கள் வந்து இந்தியா வராரு, ஒன் டூ த்ரீ அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுகின்ற பொழுது உங்களுக்கு ஏழு எம்பி இருந்தாங்க. ஒரு எம்பி குறைவானாலும் கூட அது வந்து பாஸ் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் கூட நீங்கள் வாயை திறக்கலையே, வாய்மூடி மௌனியாக தானே இருந்தீர்கள். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஒன்று தன்மானத்தை பற்றி பேசுவார்கள், தனக்கு என்ன வருமானம், இதுதான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. வருமானத்தை பார்த்தார்களே தவிர இந்த சமுதாயமோ மற்ற சமுதாயத்துக்கோ சமூக நீதிக்கோ அவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலையே. பண்ணியிருந்தா நம்ம சொல்லலாமே இதை நாங்கள் பண்ணோம் அப்படின்னு. ஆனால் கேளுங்க, மத்திய அமைச்சர்களை நாங்கள் தான் செய்தோம், இதை நாங்கள் தான் இருந்தோம், நாங்கள் இல்லை என்றால் யாருமே கிடையாது. இவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலையே. நான் சொல்கிறேன், ஒன்று பண் பண்ண நானே சொல்லுவேனே, நீ பண்ணி இருக்கிற அப்படின்னு. பண்ணலையே. என்ன பண்ணீங்க? நூற்றி எட்டு நாங்கள் கொண்டு வந்தோம். நூற்றி எட்டு நீயா கொண்டு வந்த? நூற்றி எட்டு கொண்டு வந்தது யார்? யூபிஏ கவர்மெண்ட் ஒன். அப்போ வந்து சோனியா காந்தி இதுவாக இருந்தாங்க சேர்மன். அங்கே வந்து ஆந்திராவில் வந்து ராஜசேகர் ரெட்டி, இந்த சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் கம்பெனி இருக்குது இல்லைங்களா, அந்த என்ஜிஓ இவங்க சேர்ந்து அங்கே லோக்கலில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களும் நூற்றி இந்த மாதிரி வண்டி கொடுத்து சுகாதாரத்தை இதில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் மற்றதுக்கும் கொண்டு போகிறதுக்காக அவங்க தான் பயன்படுத்தினாங்க. இந்த ராஜசேகர் ரெட்டி வந்து இதுக்கு போகிற அமெரிக்காவுக்கு போகும்போது உடல்நலம் பாதிக்கிறாரு. அவர் ஆம்புலன்ஸில் கொண்டு போய் இது பண்ணும்போது அங்கே சொல்கிறாங்க, நீங்கள் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் க கழித்து வந்துருந்தால் நீங்கள் இறந்துட்டுருப்பீங்க, அப்போ இந்த இதில் வந்து நீங்கள் வந்ததுனால தப்பிச்சிங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது அவர் வந்த உடனே இதை கேள்விப்பட்டு அவர் தான் வந்து முதல் முதல்ல நூற்றி எட்டு எங்கே கொண்டு வராரு? ஆந்திராவில் இந்த இவங்க கொண்டு வந்தது தான். இதை பார்த்த இந்த சோனியா காந்தி இதை கேள்விப்பட்டு எல்லாத்தையும் வரவழைச்சு அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொண்டு வந்து மன்மோகன் சிங் கிட்ட கொடுத்து இது ஃபீசிபிலிட்டி இருக்கா, இந்தியா முழுக்க இதை செயல்படுத்த முடியுமான்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கப்பட்ட பொழுது மன்மோகன் சிங் அதை பண்ணிட்டு அவர் பிரதம மந்திரியாக இருக்கும்போது சரி இதை செய்யலான்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிற நம்ம அப்துல் கலாம், அந்த இவர் பொன்ராஜ், இவங்கெல்லாம் அதில் உறுப்பினராக போட்டு எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது காக்கா உக்கார பரம்பரை உந்த கதையாக நீ அங்கே இருக்கிறியே தவிர ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு எத்தனை ஆண்டு காலம் முன்னெடுப்பு எடுக்க வேண்டும்? ஏதாவது முன்னெடுப்பு இருக்கிறதா? ஒன்றுமே இல்லையே. ஏதாவது நடந்ததா? அவராக கொண்டு வந்தார். இன்றைக்கும் சொல்கிறாங்களே, ஏன் கலைஞர் அப்போவே நூற்றி எட்டு இங்கே கொண்டு வந்து பண்ணிட்டு தானே இருந்தார். இவங்கெல்லாம் பேச மாட்றாங்க. எதுக்கு? துஷ்டனை கண்ட தூரம் ஒதுக்குன்னு அதை பற்றி பேசுறதே கிடையாது. அதான் எக்கேடா கெட்டு போட்டான் ஏதாவது சொல்லிட்டு. இதில் இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே எல்லாத்தையும் அவங்க தானே பண்ணாங்க. கொரோனா பீரியடில் இங்கே உட்காந்து இவன் வெத்தி எம்பிபிஎஸ் படித்த பசங்க, அவர் வந்து யூஎன்ஓ செக்ரட்டரிக்கே டைரக்ட் டீலிங் விட்டுக்கிட்டு நான் சொல்கிறதான் கேட்டாங்க, செக்ரட்டரி இப்படிலாம் பண்ணாங்க, என் பேச்சை கேட்டு தான் கொரோனாவே கண்ட்ரோல் ஆச்சுன்னு சொல்கிறாங்கல்ல.
சொல்கிறாங்களா? சொன்னாங்களா இல்லையா?
ஆமாங்க சார்.
சரி, இவங்க பக்கத்தில் இருக்கிற இந்த திண்டிவனத்தில் ஜிப்மருக்கு ஓடினாங்க. திண்டிவன மக்கள்லாம் பக்கத்தில் இருக்க நீ வச்சிருக்கிறிய, அவ்வளோ பெரிய அந்த நிறுவனம் வச்சிருக்க, அந்த ட்ரஸ்ட்டில் யாரையாவது தங்கி அதை பயன்படுத்துறதுக்காக ப விட்டிங்களா? இல்லையே. இவங்க வந்து சார் எல்லாமே வந்து பொய் பொய்யா பேசுவாங்க, எல்லாமே பொய் தான், ஒன்று கூட உண்மையே கிடையாது. சரி, நீங்கள் எதை எடுத்துக்கங்க, இது வந்து சொன்னாங்க, மீதி எல்லாம் சரி. மத்திய அமைச்சர் சிறந்த நிர்வாகத்தை கொடுப்பார். அடிக்கடி என்ன சொல்றார், இவரோட பேச முடியுமா, ஸ்டாலின் பேச முடியுமா? எல்லாரையும் வம்புக்கு எடுத்தீங்கல்ல. அன்புமணி மாதிரி இவன் ஒரு போண்டா தத்தி தாண்டவராயன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, பேசவும் தெரியாது, ஒரு இடமும் தெரியாது, என்ன பேசுறனும் தெரியாது. அவரை வந்து இது வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணீங்க பண்ணீங்க பண்ணாங்கல்ல. அவர் எல்லா இடத்துலையும் போய் கூட நீ வா நேரடியாக வெளிநாடுகள் இருக்கிற மாதிரி நாங்கள் ஒன்றா சேர்ந்துட்டு நாம் வந்து பேசுவோம், அஞ்சு பேரும் பேசுவோம், அதில் வந்து யார் நல்லா பேசுகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படி இப்படின்னு. நீங்கள் வந்து என்ன என்ன பேசியிருக்கிற, என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஏதாவது சொல்கிறதுக்கு வழி இருக்கா? இல்லையே. நீங்கள் செஞ்சிருந்தால் தானே அங்கே வந்து சொல்கிறதுக்கு. நீங்கள் எல்லாத்தையுமே கெடுத்து குட்டிசுவராக்குன வேலை. இந்திய பொருளாதாரத்தை லூட்டடிச்சது யாரு? சி மூன்று பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தது. எந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள்? நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள கிங் இன்ஸ்டிடியூட், அதை மூடனீங்களா? சரி, அதுக்கப்புறம் வந்து கொசாலே, இதில் இமாச்சல பிரதேசத்தில் இருந்த கொசாலே என்ற ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் நூறு ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது. அது இது மாதிரி ரிசர்ச் பண்ணி அந்த வேக்சின்லாம் தயார் பண்ணது. இங்கே வந்தது நம்ம பாஸ்டர் இன்ஸ்டிடியூட்டு, நீலகிரியில் இருந்தது இல்லைங்களா, பாஸ்டர் இன்ஸ்டிடியூட்டு. அது ஏன் மூடுனீங்க? அது வந்து நாய்க்கடி விஷ விஷ ஜந்து கடி வந்து அதுக்கு வந்து அந்த ஊசி போட்டால் அது சரியாயிடுன்ற அந்த சிரஞ்சி அந்த இதில் வேக்சின் அந்த இது தானே. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் மூடினது நீங்கள் தானே. மூடிட்டு இத்தனை ஆண்டு காலம் உள்ளது நீங்கள் ஒன்று ஆரம்பிச்சிங்க க்ரீன் சேனல்னு சொல்லிட்டு. அதில் கீர்த்தி வாசன் தான் ஜென்ரல் மேனேஜர் கிங் இன்ஸ்டியூட். அவர் அவரை வந்து தனியாக வச்சு பார்ட்னராக சேர்த்து இவங்க மாமனார்கள்லாம் சொல்லி அம்பத்தூரில் வந்து வச்சு நீங்கள் பண்ணி அதெல்லாம் டைவர்ட் பண்ணி விட்டீங்க. இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணுற நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கு செஞ்சுருக்கீங்களா? சரி, நீங்கள் எது எடுத்தாலும் வந்து என்ன எல்லாம் ஒரு பெரிய பின்னடைவு. சரி, லைசன்ஸு கொடுத்தேன் இன்னும் இருக்குது இல்லைங்களா, இண்டெக்ஸ் ஹாஸ்பிட்டல் லைசன்ஸு உரிமை கொடுக்கறதுல தப்பு பண்ணீங்க, மாட்டிக்கினீங்க. இப்போ வந்து பாட்டியாலா கோர்ட்டு படிக்கட்டி ஏறி இறங்கிறது எதனால்? நீ பண்ண ஊழல். உன்னுடைய இதில் இருக்கிறாங்கல்ல அந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் இருந்தார் கேதன் தேசாய், அவர் வீட்டிலேருந்து ஒரு ஆள் இந்தியாவில் இதுவரை இது மாதிரி நிகழ்வு எங்கேயுமே நடக்கலை, உலகத்திலே நடந்ததுதான் கூட தெரியல. ஒருத்தர் வீட்டிலேருந்து ரைடு விட்டு எடுக்கிறாங்க ஏழு டன் கோல்டு, ஏழாயிரம் கிலோ, எல்லா பத்திரிகையிலும் வந்தது இல்லை, லாரியில் தானே ஏற்றிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய், அந்த அவ்வளோ ரூபாய் எண்றதுக்கு எண்ணி கவுண்ட் பண்ண கவுண்டிங் மிஷின்லாம் பக்கத்தில் இருக்கிற இதெல்லாம் இல்லை. மூணு மாவட்டங்கள்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வர்றவங்களை எண்ணி நோட்டெல்லாம் பண்டில் போட்டு ஏற்றின்னு போனாங்க. அந்த ஊழல் நீ தானே பண்ண, இது எல்லாரும் ஊர் உலகத்துக்கு தெரியும்ல. அப்படியே நாள் வந்து நீ பேசின்னு இருக்கிற, நாங்கள் வந்து க்ளீன் நிர்வாகம் தர, என்னத்த நிர்வாகம் தருவ? நீ எந்த வேலைக்கும் போகல, உங்கள் அப்பா எந்த வேலைக்கும் போகல, எப்பறம் கோடிகளில் பணம் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்.
ரெண்டு லட்சம் கோடி சொத்து வச்சுருக்கீங்க. அறக்கட்டளை வன்னியர்கள்லாம் சேர்த்து ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து அந்த சொத்தெல்லாம் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? இது வந்து கல்வி கோயில், வன்னியர்கள் படிக்கலாம், ஏழைங்க படிக்கலாம், இலவசமாக கல்வி தரோம், எல்லாரையும் கூட்டி எல்லாம் பண்ணீங்க. அங்கே இப்போ யார்கிட்ட இருக்குது அது? நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அதில் யாராவது ஒரு ஆளுக்கு படிப்பு சொல்லி தர்றீங்களா இலவசமாக? இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் கொள்ளடிச்சு எந்த வேலையும் செய்யாமல் அது வந்து என்ன வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு இருந்தது. இதை கேட்டு பொது சொத்து வாரி என்னால் வந்த உடனே அது என்னாச்சு, ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை மாற்றிக்கிட்டேன். இப்போ உன்னை என்ன லிஸ்ட்டில் சேர்க்கறது? ஒரு திருடுல கூட இது இந்த மாதிரி ஒரு பித்தலாட்ட பேர் வழி மோசடி நபரை, வெக்கம் சூடு சொரணை இல்லாதவரை, இந்த உலகத்திலே சூடு சொரணை இல்லாத வெக்கம் கட்டவங்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யாமலே செய்து விட்டதாக செய்தது போல் நடிக்கிறார்கள்.
இப்போ முதலமைச்சர்லேருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த ஜாதிவார் கணக்கெடுப்புங்கிறது எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு கிளைம் பண்ணும்போது அன்புமணி அவர்கள் சொல்றாரு, எவ்வளவு கட்சிகள் கிளைம் பண்ணாலும் உண்மையான அந்த ஒரு புகழாரம் எங்களுக்கு மட்டும்தான் சேரும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாரு.
எந்த காலத்தையும் இடஒதுக்கீடை பற்றி பேசுனது கிடையாது. நான் தான் சொல்லணேன், அவங்க நாற்பது வருஷம் இருக்கு, நாங்கள் இருக்கும்போது இருந்தது கேட்டோம். அதுக்கப்புறம் எப்போ கேட்டிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க? முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாச்சு, நாங்கள் கட்சி ஆரம்பிச்ச எவ்வளோ நாள் ஆச்சு, நாங்கள் ஆரம்பித்த கட்சி எல்லாம் வச்சு நீங்கள் இருக்கிறீங்க. சம்பந்தமே இல்லாத ஆளுங்கள்லாம் வந்து அந்த கேட்குறீங்க. கேட்டு இருந்தால் பரவாயில்லையே. அதுக்காக எங்கே போராடினாங்க, எங்கே கேட்டாங்க, என்ன செஞ்சாங்க? நீங்கள் தானே இருந்தீங்க. கேட்க வேண்டிய செய்ய வேண்டிய இடத்துல இருக்கும்போதே கேட்கல. இப்போ அவங்க செய்யுதுன்னா ஊரே சிரிக்கும். எல்லா கட்சிக்காலும் வெளியில் சொல்கிறதுக்கு இல்லையே தவிர அவங்க தப்பான தப்பான பேர் வழிகள் உண்மையை வந்து எந்த காலத்தில் அவங்க பேசியிருக்கிறாங்க? எந்த காலத்துலையும் பேசுனதில்லை. சரி, ஒன்று ஒன்று இன்னும் சொல்கிறாரு, இந்த இதுக்காக நாங்கள் போராடுவோம், இட ஒதுக்கி கொடுக்கலாம், என்னெல்லாம் மிரட்டினா மாதிரி. அந்த காலத்தில் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடக்கிற மாதிரி நடக்கும். நானே போராட்டத்துக்கு வருவேன். எத்தனை தடவை அறிவிச்சார், ஒன்றும் போராட்டம் நடக்கல, ஒன்றும் இல்லை. இதுக்கு யார்கிட்ட போய் கொடு, பால்வாடி ஆயா கூட டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, விஓ கிட்டெல்லாம் மனு கொடுத்தீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளிங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க தான் அவங்க. ராமதாஸும் அன்புமணியும் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யலை, செய்ய போகிறதும் இல்லை. இப்போ வந்து நீங்கள் வந்து இளைஞரணி மாநாடு நடத்துகிறீங்க. என்ன சொல்கிறேன், நான் இருக்கும்பொழுது நடந்தது, நான் இருக்கும்பொழுது தான் முதல் முதல்ல மா இது வந்து தாய்மார்கள் வந்து விடை தரும் நா மாநாடுன்னு சொல்லிட்டு நாங்கள் நடத்துகிறோம், மகளிர் மாநாடு நடத்துகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து இளைஞர் மாநாடு. இளைஞர் மாநாடு நடத்தும் போது அப்போ யார் இளைஞர்களோட அணி தலைவர், சமுதாயத்தை சார்ந்த தலைவர் தான் அதில் வருவாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து அப்புறம் பிள்ளைக்கும் சண்டை, நான் உன்னை நீக்கிட்டேன், நான் நிறுவனர், நான் சொன்னதான் நீ கேட்கணும், அது ஒரு அடாவடி. இவங்க கேட்டேன், நான் வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, நான் தான் சொல்லுவேன். நேராக வீட்டில் போய் வச்சு வீட்டில் இருக்கிற பணத்தை கணத்தெல்லாம் தூக்கின்னு வந்துட்டா மாதிரி கொஞ்சம் நஞ்சம் இதை வச்சு அவர் இங்கே செலவு பண்ணின்னு இருக்கிறாரு. அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, ராம்தாஸ் அங்கே இருக்கிற கொஞ்சம் பேர் ஒரு அஞ்சு பர்சன்ட் அவர் சொல்கிறத கேட்குற அந்த ஏரியாவில் இருக்கிற எம்எல்ஏல வச்சுன்னு அவர் உருட்டிக்கின்னு இருக்கிறாரு. இவர் நான் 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 இவர் ஒரு அறிக்கை விடுவார், அதை அவர் ஒரு அறிக்கை விடுவாங்க. இவர் ஒரு பாட்டு கொடுக்குறார், அழைக்கிறார் அன்புமணி அழைக்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன தம்பிகளே வாங்க, தங்கைகளே வாங்க, இளைஞர் மாநாட்டுக்கு வாங்கன்னு இவர் ஒரு பாட்டு கட்சியிலேருந்து, அவர் ஒரு பாட்டு.
அழைக்கிறார், கொய்யா அழைக்கிறார், ஆண் வாங்க பெண் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விட்டுனுங்கிறார். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் என்னன்னு கேச்சுன்னா சண்டை வந்து போச்சு. இந்த சுசீலான்னு ஒரு ரெண்டாவது மனைவி ராமதாஸ்க்கு இருக்குது, அது வந்து தான் இதையெல்லாம் பண்ணுது. இந்த மாதிரி எதுனா அறவே பிடிக்காம அவங்கள போட்டு மிரட்டி கொலை மிரட்டல் விட்ட உடனே இங்கே அடிதடி தகராறாகி அது வந்து அந்த சுசீலா ஓட்டம் பிடிச்சிடுது. எங்கே இப்போ கிடையாது, திண்டிவனத்தில் கிடையாது, தமிழ்நாட்டில் கிடையாது, வெளியில் இருக்குது. ஓட்டம் பிடிச்சி இங்கே வரக்கூடாது, இந்த மாநாடு முடிஞ்ச பிறகு தான் வானம் துரத்தி விட்டாங்க, அவங்க ஓடிட்டாங்க. ஸோ இப்போ இதுதான் நடக்குது அவங்க குடும்பத்துக்குள்ளே. இந்த சொத்து பிரச்சனை, கட்சியை எப்படி சார் பிரித்து கொடுக்க முடியும்? இப்போ சொத்து இருக்குது, எல்லாம் பிரித்து கொடுக்கலாம். இது கட்சி சொத்தையும் பிரித்து கொடுக்குறதுல பிரச்சனை, கட்சியும் கொடுக்க மாட்டேன். அவன் வந்து என்ன கேட்குற மாதிரி முகுந்தனுக்கு வந்து இளைஞரணி, சரி முதல்ல வந்து கோக்காமணிக்கு கொடுத்தாங்க அவங்க பையனுக்கு, தமிழ்குமரனுக்கு. கோக்காமணியை வந்து கௌரவம் இல்லாத ஒரு கௌரவ தலைவர், இவர் வந்து செயல்படாத ஒரு ஆளுக்கு செயல் தலைவர். செயல் தலைவர்னா எங்கள் இந்த இந்தியாவிலேயே இந்த இது இருக்குது இல்லைங்களா, தின் அட்டண்டன்ஸ் உள்ள ஒரு ஆள் யாருன்னா அன்புமணி தான். அந்த அன்புமணி வந்து செயல் தலைவர். இந்த எங்கே போய் முட்டிக்கிறது இந்த சமுதாயத்துக்கு? இதுக்கு இந்த சமுதாயம் சாராதவங்க தான் இதை நடத்துகிறாங்க. வன்னியர்களுக்கு ராமதாஸுக்கு என்ன சம்பந்தங்குது? ராமதாஸ் நீ என்ன படித்த, நீ எந்த சாதி சர்டிஃபிகேட்டில் படித்த, நீ வன்னியன்னு சொல்கிற, பறையர் சர்டிஃபிகேட்டில் படித்த, கரெக்டுங்களா? இந்த மாதிரி எல்லாம் தப்பு தப்பாக பண்ணிட்டு நீ எல்லா வேலையும் பண்ணிவிட்டு இது எல்லாம் ரெக்கார்டு ஆதாரபூர்வமாக அதனால தான் உன்னை பனிஷ் பண்ணி நீ ப்ராக்டிஸே பண்ணக்கூடாது உன்னை வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுற, அது வந்து இந்த மக்களுக்கு தெரியல, இல்லை மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த இளைஞர் மாநாட்டுக்கு அப்புறம் அது எல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும், எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கே வந்துடும். இந்த சமுதாயத்தை பிடித்த பீடையாக ரெண்டு பேர் இருக்காங்க. இதை தத்திரம் பிடிச்சவங்க வந்து என்னன்னா, இந்த ச கிராமத்தில் இருக்கிறவங்க அவங்க சின்ன அந்த வட்டத்துக்குள்ளே இருந்தாலும் ஒரு பற்றுதலோடு இருக்கிறாங்க. நமக்கு ஒருத்தர் இருக்கிறாரு சொன்னால் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் தெரியாமல் நாங்களே ஏமாந்தோம். இப்போ தான் உண்மை தெரியுது. உண்மை தெரியும் போது சொல்லும்போது அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் தானே. இப்போ விரல் நுனியில் விஷயங்கள் இருக்கிறது, எது ஒன்றாலும் நம்ம வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ அளவுக்கு எவ்வளோ கொட்டி கிடக்கிறது விஷயங்கள் இல்லைங்களா? இப்போ இளைஞர்கள் வந்து படித்தவர்களாக இருக்கிறார்கள், பண்பானவர்களாக இருக்கிறார்கள், நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதற்காக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எங்கே பிரச்சனை வந்தாலும் யார் பக்கம் இருக்க வேண்டும்? பாட்டாளி என்பவன் யார்? எந்த ஜாதியிலே பாட்டாளி இல்லை. இந்த நாட்டிற்காக வீட்டிற்காக ரத்தத்தை வேர்வையாக்கி உழைக்கிறவன் தானே பாட்டாளி. அந்த பாட்டாளிகளை வந்து எப்படி பாகுபடுத்தி பார்த்து ஒரு ஜாதி என்ற லெவலுக்கு கொண்டு வந்தது யார்? அப்புறம் சொல்லுவாங்க இது வந்து ஜாதி கட்சி. அப்புறம் கொஞ்ச நாள் இது ஜாதி கட்சி இல்லை, நாங்கள் திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டோம், ஆனால் நாங்கள் வந்து கூட்டணி வைப்போம். ஊர் ஊராக போய் மன்னிப்பு கேட்டீங்கல்ல, அப்புறம் புள்ளியம் இந்த தவறை இனிமேல் செய்ய மாட்டோம், நாங்கள் பகிரங்கமாக உங்களோட மன்னிப்பு கேட்குறோம். அப்புறம் எப்போது மாதிரி க கூட்டணி தான். சரி, எத்தனை தடவைப்பா நான் சொல்கிறது?
பத்திரம் ஒன்றா எடுத்துன்னு வாங்க, நான் எழுதி கொடுக்குறேன் எல்லாம் சொன்னால் தானே. அப்புறம் நிருபருக்கு ஏதாவது தப்பாக கேள்வி கேட்டால் உன்னை தொலைச்சி கூட மரம் வெட்டுறது என் வேலை, முதல்ல ஒன்றை வெட்டுவன்னு மிரட்டுறது அதே இடத்துல ஸ்பாட்டில். அதை விட பெரிய கொடுமை என்னெல்லாம் பேசுவா மாதிரி, கூட்டணி, யாரோட கூட்டணி? ஊடகத்தோட கூட்டணி, நான் உங்களோட தான் கூட்டணி. சார் இவங்கெல்லாம் வந்து ஏதோ அரசியல் பண்ணுறாங்க. இப்போ பிஜேபி என்ன சொல்கிறாரு, என்ன சொன்னார் ராமதாஸ்? பிஜேபியா? பிஜேபிக்கு நீங்கள் தான் எல்லா கட்சிக்கும் மார்க் போடுவீங்களே, பிஜேபி ஜீரோ கீழே தான் இருக்குதாப்பா சொல்லுங்கள், அதை அந்த மார்க்கு போடுறேன் அப்படின்னு சொன்னால் தானே. அப்புறம் எந்த பாமகவிலேருந்து எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஒரே ஒரு கட்சிக்கு மட்டும் போகக்கூடாது, பிஜேபி. ஏன்னா பிஜேபிக்கு போனவன் எவனும் திரும்பி வர மாட்டான், அது ஒன் வே டிராஃபிக் மாதிரி போகிறாங்க, வரல, அதனால் அந்த கட்சிக்கு போகக்கூடாது இப்படிலாம் சொல்லி இந்த ஆள். அப்புறம் கட்சியில் பிஜேபியோட நைட்டு வரலும் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை போட்டிக்கிட்டெல்லாம் வாங்கிட்டீங்க. காலையில் நாலு அஞ்சு மணிக்கு அங்கே இழுத்து போய் அன்புமணி நான் ஜெயிலுக்கு போனால் என்ன ஏன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட வச்சு வாங்குறீங்க. அப்போ என்ன சொல்கிறாரு? தேசிய நலன் கருதி கூட்டணி. உன் பையன் அன்புமணி ஜெயிலுக்கு போயிட போகிறான்னு பயந்து தானே கூட்டணி வச்சிங்க. இதுதானே சார். இது மாதிரி அவங்க எது வேணாலும் பேசுவாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க. அது பச்சோந்தி வெக்கப்படுற அளவுக்கு நிறம் மாற்றிக்குவாங்க. அவங்களுக்கு வந்து சத்தியம் என்பது சக்கரை பொங்கல். அவர் நிறைய சத்தியம் பண்ணார், ஒரு சத்தியம் கடைபிடிக்கல. கடைசியான எந்த காலத்திலும் கட்சிக்கும் சங்கக்கும் சங்கத்துக்கும் தலைவராக வரமாட்டேன்னாரு. இப்போ அதுவும் தலைவராகவும் வந்தாச்சு. இப்போ ஒன்றே ஒன்று என்னன்னா வந்து சட்டமன்றத்துக்கு போகணும். இந்த தேர்தலில் கூட போட்டியிட்டாலும் போட்டியிடுவார், இல்லைன்னா எவனையா ஒரு ஆளை விட்டுட்டு நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு கூட பண்ணுவார்.
ம்
அந்த மாதிரி வேலையும் பண்ணுவார். ஏன்னா அதாவது வந்து இவங்கெல்லாம் ஒரு பொருட்டாக இந்த சமுதாயம் நினைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ சொல்கிறேன். ஏமாந்தது போதும். உண்மையான தலைவர்கள் உண்மையான எது இருக்குதோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் பெற வேண்டியதை பெறுங்கள். நான் ஆரம்பத்துலேருந்து இதுவரையிலும் சொல்கிறேன், நாம் நடத்திய சட்ட போராட்டங்கள் தான் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய எழுச்சியை வன்னியர் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. மூன்று பெரிய போராட்டங்களை நான் வந்து முன்னெடுத்து எப்போ வந்து துப்பாக்கியால் சுட்டு இருபத்தைந்து பேர் ஸ்பாட்டில் இறந்து போனாங்களோ, இருபத்தோரு பேர் ஸ்பாட்டில் இறந்தாங்க, நாலு பேர் சிறையில் வந்து பாதிக்கப்பட்டு காவல்துறையினால் தாக்கப்பட்டு இறந்து போனார்கள். ஸோ இவர்கள் உயிரை ஆயுதமாக ஏந்தி போராடினார்கள். இது மாதிரி அது இருக்கக்கூடாது. அறிவை ஆயுதமாக ஏந்தி போராடி தான் நான் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்கி கொடுத்துருக்கிறேன். நீங்கள் பொறுத்திருந்து சட்ட இது பிரகாரம் நீங்கள் அதை வாங்கிக்கங்க, உங்களுக்கு உங்களுக்கு தான் அது. அடுத்தது இரநூத்தி நாற்பது அறக்கட்டளைகளை ஒருங்கிணைத்து இருநூறு லட்சம் கோடி ரூபாய், இந்தியாவில் யாருக்கும் அவ்வளோ பெரிய சொத்து இல்லை. இதையெல்லாம் ஜனாதிபதி அவர்களை கையொப்பமிட வைத்து நாற்பத்தி நான்காவது சட்டமாக முதன் முதலிலே கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் கைண்ட் இந்த கண்ட்ரி நான் கொண்டு வந்தது இந்த Cn ramamoorthy தான். அதுவும் உங்களுக்கு தான் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தி வாங்குங்க, அவசரப்படாதீங்க, புத்தி கெட்டு பேசாதீங்க. அதுக்கடுத்து நல வாரியம், சீர்மரபினருக்கு கள்ளர் நரிக்குறவருக்கெல்லாம் பட்ஜெட்டில் ஃபண்டு ஒதுக்கி நிதி ஆதாரத்தை மக்களுக்கு வந்து இந்த இது பிரகாரம் வெல்ஃபேர் ஸ்கீமில் வந்து கொடுக்கறதுக்காக அது ஒரு போரா பண்ணி பண்ணியிருக்கிறேன். அதுவும் இப்போ கண்டெம்ட்ல இருக்குது. ஏற்கனவே கொடுக்க சொன்னதை ஒன்றும் கொடுக்காம அதை அமைக்காமல் இருக்காங்க. ஸோ இதை விட என்ன, வாழ்வாங்கு வாழ்ந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு இந்த மூன்று பெரிய பிரச்சனைகளை நான் கையில் எடுத்து இதெல்லாம் செஞ்சிருக்கிறேன். என் மக்கள் என் பின்னாடி இருக்கிறார்கள், வன்னியர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக நான் செய்யவில்லை. வன்னியர் மக்கள் பின்னாடி இருந்து நான் இதையெல்லாம் முன்னெடுத்து செய்திருக்கிறேன். நீங்கள் அமைதியாக போங்க, வேற வேலையை பாருங்க, எங்கேயும் போக வேணாம். நீங்கள் வந்து தேர்தலில் கூட கலந்துக்க வேணாம், உங்களுக்கானது வரும், நீங்கள் செய்யுங்க. இந்த ராமதாஸ் வந்து யார் என்பதை நீங்கள் நீங்களாக புரிஞ்சுக்கங்க. நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. கொஞ்ச நாள் பொறுத்து பாருங்க. நீங்கள் இதுவரையிலும் வந்தது ராமதாஸ் வந்ததுனால வம்பு வழக்கு அடிதடி தகராறு எல்லா கேஸ்லையும் போனால் அப்புறம் எப்படியா நீங்கள் வேலைக்கு போக முடியும்? ஒரு கேஸ் ஒன்று இருந்தால் வேலைக்கே போக முடியாது. சரி, நீ நல்லவனாக இருக்கலாம், வல்லவனாக இருக்கலாம், கல்வியில் படித்து வெற்றியும் பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த ஊரில் வந்து அரசாங்கம் ஆணை பிறப்பித்து உனக்கு வேலை இதுன்னு சொல்லிட்டு நீ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் எங்கே போய் நிற்கணும்? கடைசியாக கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உன் பேரில் ஏதாவது எஃப்ஐஆர் இருக்குதா, வழக்கு இருக்குதா, வம்பு இருக்குதான்னு எல்லார் பேர்லேயும் தான் இருக்குது. நீங்கள் எப்படி வேலைக்கு போக முடியும்? அதனால் அந்த இப்போ வர்ற இளைஞர்கள் அதுலேருந்து ஒதுங்கி இருந்து உங்கள் வாழ்வையை நீங்கள் பாருங்கள், படித்து பாருங்கள், எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் வந்து முன்னேறணும்னா இதை தான் செய்யணும். அவசரப்பட்டு உணர்ச்சி வயப்பட்டு ஏதோ அவங்க கூடுற கூட்டத்துக்கு உண்மையை நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள். ஒருத்தரை கூட உற்சாகபானம் பிடிக்காமல் வருகிறீர்களா? உங்களுக்கு ஒத்தாசைக்கு கை காசுக்கு செலவுக்கு காசு கொடுக்காம உங்களை விடுறீங்களா, வரீங்களா? மூணாவது ஒரு சட்டை ஒன்று போட்டு விட்டு ஊர் சண்டை இழுக்கிற மாதிரியே வசனம் எழுதிட்டு வரீங்களே, அது பண்ணுறீங்கல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? இந்த வேலைகள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, தப்பு தப்பாக பண்ணுறீங்க. அது பண்ணாதீங்க. உங்கள் உணர்ச்சி வயப்படாதீங்க. நீங்கள் புத்திசாலியாக இருங்க. முதல்ல சங்கம் அதெல்லாம் எதுக்கு வச்சான்? சத்திரியன்னா என்ன? யாருக்கு பஞ்சகச்சம் கட்டிக்கணும், கோயிலுக்கு போகணும், பூஜை புனஸ்காரம் பண்ணணும், நாட்டுக்கு வேலை செய்யணும், பாதுகாப்பாக இருக்கணும் மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும். அதுக்கு தான் இந்த இதெல்லாம். நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஊர் வம்பு எடுக்குது, அங்கே கூட போய் சண்டை எடுக்குது, இங்கே சண்டை எடுக்குது. அதுக்கு வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு இந்த ஊரில் ஒரு ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா தமிழ்நாட்டுக்கே பிரச்சனை ஆக்குறது. இப்போ ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இவங்களாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னா படிக்க தெரியாது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வாயில் விரல வச்சா கடிக்க தெரியாதா? ரெண்டு பேரும் நல்லா தான் படிச்சிருக்காங்க, போகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெரும் பிரச்சனையாக்கி ஊரை ரெண்டாக்கி உத வாங்க விட்டு இம்மாட்டு வீட்டில் இருப்பான். நீங்கள் தாண்டா உத வாங்கின்னு கிடக்கணும், சாகணும். இதை மாதிரி எத்தனை கேஸு எத்தனை இது நடந்தது, நடந்ததுலாம் ஏதாவது தீர்வாச்சு, அவங்களாம் ஒற்றுமையாக நல்லா குடும்பம் நடத்துகிறாங்க. இந்த கேஸுக்கு போய் உத வாங்கினவங்களாம் இன்னும் போயின்னு வந்துன்னு இருக்கான். இவர் வந்து போராளியா ராமதாஸ்? நான் பெரிய என்னடா நீ போராளி, என்ன போராளி, நீ என்ன பண்ண? அந்த மகாபலிபுரத்தில் ஜெயில அங்கே மீட்டிங் போட்டீங்க, நான் பதினொன்றரை மணி ஆச்சு, என்னை என்ன பண்ண முடியும், கைது பண்ணுறியா கேட்டாங்கல்ல. அது ஒரு டவுன் பஸ்ஸில் பிடிச்சி கொண்டு போய் ஜெ இதில் போட்டாங்க, திருச்சி ஜெயிலில். போட்ட உடனே என்ன பண்ணுச்சு அவங்க ஒய்ஃபு, சரஸ்வதி jayalalitha கடிதம் எழுதுனாங்க முதலமைச்சருக்கு. என்ன கடிதம் எழுதுனாங்க? ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், என் கணவர் பல நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காரு, தயவு செய்து அவர் உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, விட்டுடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா அந்த லெட்டர் கொடுத்தாங்கல்ல, அந்த லெட்டரையை சட்டசபையில் படித்து காரி மூஞ்சி அந்த போராளி வெளியே அனுப்பி விட்டாங்க. இவங்க தான் போராளி. சரி, இது மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த பிடிலி அறக்கட்டளைன்னு ஒன்று இருக்குது, அதில் போய் தகராறு பண்ணுறாங்க. அந்த இவர் தங்கமணி இருந்தார், அவர் ஜட்ஜி, அவர் அடிச்சுட்டாங்க. அடித்த உடனே அவர் போய் ஹைகோர்ட்டில் இருந்தனால நேராக போய் கொடுத்துட்டாரு, ராஜினாமா பண்ணிட்டேன், நான் இதில் இருக்க மாட்டேன், இதை நான் ஏற்று நடத்த மாட்டேன்னு. அப்புறம் தானாக முன் வந்து கேஸ் எடுக்கிறாங்க. அதில் ராமதாஸ் தான் ஏ ஒன் ஏ டூ அவங்க எல்லாம் ஐம்பத்தேழு பேர். ஐம்பத்தேழு பேரில் ராமதாஸ் மட்டும் எங்கே போகிறாரு? ஹைகோர்ட்டில் போயிட்டு அன்கண்டிஷனல் அப்பாலஜி, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு இந்த பக்கமே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டு போனார். மீதி பேர் ஐம்பத்தேழு பேருக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு நபர் ஜாமீனும் ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய், ஒரு கோடியே பதினாலு லட்சம் கட்டி அவங்க வந்து கேஸ் நடத்தாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஏதாவது தூண்டி விட்டு அவங்க மட்டும் தப்பிச்சுப்பாங்க. இன்னும் நிறைய சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த மாதிரி இருக்குது.
பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து புகழாரம் செலுத்துறாரு நிறையா. ரோகிணி ஆணையம் அமைச்சதாகட்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததாகட்டும், இந்த மாதிரி ஓபிசி மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் தான் சொல்லிட்டு பயங்கரமா புகழாரம் செலுத்துறாரு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு போகுது சார்?
யார் யார்
அன்புமணி அவர்கள் வந்து நரேந்திர மோடி புகழ்றாரு.
அதுதான் அவ்வளோ அளவுக்கு நெருக்கடி இருக்கிறது. ஒன்றுமே இல்லை. அங்கே வந்து பாட்டியாலா கோர்ட்டில் கேஸ் இருக்குதுங்க. கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்தால் மறுநாளே என்ன வரும்? என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வீட்டில் நிற்கும். வீட்டில் நின்னா என்ன பண்ணுவாங்க? பிடிச்சிமே அங்கே போட்டுருவாங்க. ஜெயிலுக்கு தான், திகாரில் தான் இருக்கணும். அவ்வளோ அளவுக்கு அவங்க பிரச்சனை இருக்குது. அதுக்காக தான் புகழாரம். அது செய்யாமலே இப்படி இதையே இவ்வளோ பொய் புழுவுறாங்களே, இவங்களை என்ன பண்ணுறது? நீங்கள் அநியாயமாக பொய் புழுவுறாங்க. பொய் புழுவுறதுல கூட என்ன என்ன நம்ம சொல்கிறது? இந்த மாதிரி பேசுகிறாங்க. சரி, அவங்க வந்து தப்பான ஆட்கள். அவங்கள அப்பம் புள்ள நல்லா இருக்கணும், வேறு யாருக்கும் இல்லை. அவங்க அவங்க வேறு யாரும் அந்த கட்சியில் வாழவும் கூடாது. வேறு யாரும் வராங்க? அந்த முகுந்தன் வந்ததுக்கு என்ன சொன்னீங்க? யாரும் முகுந்தன் வராங்க, சரி ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க, என்ன பண்ணுறீங்க? அவனுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ வந்த பையன், டேய் நீ எந்த வயசுலடா வந்து சென்ட்ரல் மினிஸ்டரான? அவன் வயசை விட நீ வந்து அப்போ வந்து நீ சின்னவன், அவனுக்கு வயசு அதிகம். யாருக்கு? முகுந்தனுக்கு. ஆமாம், நீ முப்பத்தஞ்சு வயசில் மத்திய மந்திரி. அவர் யார்? கலைஞர்கிட்ட கூட்டின்னு போய் அவர் காலில் விழுந்து அவர் தானே வாங்கி தர்றாரு உனக்கு. நீ என்ன நல்லா நாங்கள் பண்ண நல்லாலாம் ஒன்றும் பண்ணல. இரக்க குணம் இருந்தால் இதை செய்யணும்னு இருந்தால் படிப்பு இருக்கும், அதுக்கு என்ன சம்பந்தங்குது? மத்திய அமைச்சராகிறதுக்கும் நிர்வாகம் பண்ணுறதுக்கும் அஞ்சு மூணு அடுக்காக இருந்தால் அரியா பொண்ணு கறி சமைப்பான்வாங்க. அரசு எந்திரம் இருந்தது, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா செஞ்சாங்களே தவிர நீயா இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு இது பண்ணணும்னு பண்ணலையே. என்ன சொன்ன? இங்கே வந்து இந்தியா முழுக்க எய்ம்ஸ் மாதிரி ஆறு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வருவேன், உடனடியாக தமிழ்நாட்டில் ஒன்று கொண்டு வருவேன்னு கொண்டு வந்தியா? நீ இருக்கிற வரணும் இல்லை? அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் ஆச்சு, எதாவது செஞ்சுருக்கிறியா? இல்லை எதாவது பேசியிருக்கிறியா? எதாவது தெரியுமா? ஒன்றுமே இல்லை. அப்புறம் புள்ளி அந்த நிருபர்களை ரெண்டு கேள்வி கேட்டால் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது, சாலை வாங்கின்னு ஓடுறாங்க. இவங்க வந்து என்ன இது?
ஒரு தலைவர்னா வந்து என்ன பண்ணணும்? எழுத்தாற்றல் இருக்கணும், பேச்சாற்றல் இருக்கணும், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தகுதி இருக்கணும். ஹேண்டில் பண்ண எதுவுமே இல்லையே. உங்களை பார்த்தீங்கன்னா எப்படி பேசுவாங்கன்னு எதாவது கேட்டால் ஒன்று அடி அடித்தடி தகராறு, நிருபராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இவங்களெல்லாம் வந்து இப்போ எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ மாடர்ன் உலகம் எல்லாம் எல்லாமே ஒரு செகண்டில் எல்லாருக்கும் போய் சேர்ந்து போகுது. விஷயங்கள் வந்து நல்லா போய் சேருது. அதனால் வந்து இவங்க யார், எப்படி எப்படிப்பட்டவர்கள், இந்த தமிழ்நாட்டுக்கு இவங்களுடைய அரசியல் தேவையா, இதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணணும், மக்கள் தான் முடிவு பண்ணணும்.